நம்ம யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஏதாவது ஒரு வழியில ஒரு தொந்தரவு ஏதாவது ஒன்று வந்துகிட்டு தான் இருக்கு. அதை தாண்டி வெற்றி பெறுவது என்பது இன்றைய காலகட்டத்துக்கு சாத்தியமா? ஒரு பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், ஒரு ஜவுளி கடையில வேலை பார்க்குறீங்க, ஒரு சேல்ஸ்மேனா இருக்கட்டும், எந்த துறையில வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த துறையை சார்ந்தவர்களுக்கு வெற்றி எப்படி, வெற்றி என்பது எந்தெந்த வகையில செயல்படுத்தினா அந்த வெற்றி நிலைச்சு நிற்கும், அப்படி நம்ம என்ன விதமான முயற்சிகள் செய்தா என்ன வெற்றி கிடைக்கும், அந்த வெற்றியை எப்படி தக்க வச்சுக்கிறது, ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. யாரோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல் ஆகும், அது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாரும் சொல்றாங்கல்ல வெற்றி வெற்றி, வெற்றிக்கு பின்னால ஏகப்பட்ட அவமானங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், மன வருத்தங்கள், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு வெற்றின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். அந்த இலக்கை அடைஞ்ச பிறகு வெற்றி அப்படின்னு சொல்லிட முடியாது. அதன் பிறகுதான் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். ஒரு சாதாரண பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெற்றி என்பது எல்லாருக்கும் இந்த வெற்றி ஈஸியா கிடைச்சிடாது. அது ஈஸியா கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது எஸ்கலேட்டர்ல போறாங்களே ஜல்லுன்னு, இப்ப ஏர்போர்ட்டுக்குலாம் போனோம்னா கீழே நின்னா மேல ஜல்லுன்னு கொண்டு இறக்கி விட்டுரும். திரும்பி அந்த பக்கம் போனோம்னா அங்கே நின்னோம்னா கீழே சர்ருன்னு கொண்டாந்து இறக்கி விட்டுரும். அப்படி வெற்றி இருக்கணுமா என்ன? அது லட்சத்துல ஒருத்தவங்களுக்கு, கோடிங்கள ஒருத்தவங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி வெற்றிலாம் ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் உள்ளவங்க, நல்ல ரிச் ரிச் ரிச்சான பீப்புளுக்கு தான் அந்த மாதிரி வாய்ப்புகள் என்பது எங்கேயோ ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஆனா அந்த வெற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில காலத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்புறம் திரும்பி நம்ம ஏறின வேகத்துக்கு அப்படியே கொண்டாந்து இறக்கி விட்டோம். ஆனா நமது வெற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்டுமை அன்றாட வயிற்று பொழப்பு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாசம் வேலைக்கு போனா அடுத்த மாசம் சாப்பிடலாம், அடுத்த மாசம் வேலைக்கு போனா அதுக்கு அடுத்த மாசம் சாப்பிடலாம். ஒரு குடும்பத்தை ரன் பண்றதே இன்னைக்கு மிகப்பெரிய கஷ்டமா போய்கிட்டு இருக்கு. அதுல எப்படி நம்ம வெற்றி அடைகிறது?
அந்த வெற்றிக்கு என்னதான் முடிவு? வெற்றியை நம்ம எப்படி தக்க வச்சுக்கிறது? இப்ப எஸ்கலேட்டர் போற மாதிரியோ லிப்ட்ல போற மாதிரியோ வேகமா போனோம்னா வேகமா போன சோர்ல கீழே இறங்கி வந்துடும். ஆனா நம்ம வெற்றி எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி, ஒரு ஜவுளி கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு சேல்ஸ்மேனா இருந்தாலும் சரி, வெற்றி என்பது மெல்ல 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 வளர்ச்சி அடைஞ்சு வரணும். ஒரு சேல்ஸ்மேனா இருக்கிறவங்க அடுத்து இன்சார்ஜா வரலாம், அடுத்து சூப்பர்வைசரா வரலாம், அடுத்து ஃப்ளோர் மேனேஜரா வரலாம், அடுத்து க்ரோத் மேனேஜரா வரலாம், அடுத்து பர்ச்சேஸ் மேனேஜரா வரலாம், அப்புறம் அட்மின் மேனேஜரா வரலாம். இப்படி ஒவ்வொரு லெவலா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு போனோம் அப்படின்னா எப்படி தெரியுமா? நம்ம வீட்டுகளில் இருக்குல்ல மாடிப்படி, மாடிப்படியில மெது மெதுவா ஏறி வந்தோம் அப்படின்னா ஒரு நாலு மாடி ஏறுறதுக்கு இன்னைக்கு சாதாரண ஒரு குடும்பத்துல ஒரு இருபத்தஞ்சு படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தஞ்சு படி ஏறுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம். மெது மெதுவா ஏறி போனோம் அப்படின்னாலும் அந்த இடத்துக்கு போயிடலாம். அதுபோல நீங்க ஜவுளி கடையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னா சேல்ஸ்மேனு ஒரு விற்பனை சேல்ஸ்மேனுங்கிறத தாண்டி உங்களுடைய வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியானது உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்தும் உங்களுடைய ஈடுபாட்டை பொறுத்தும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு நீங்க ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வரலாம். நான் கடைக்குள்ள போகையிலே நேர யாரையுமே எங்கேயுமே உட்கார வச்சிட மாட்டாங்க. அதற்கான அனுபவம் நமக்கு கிடைக்காது. அப்ப என்ன பண்ணணும்? ஒவ்வொரு செயலையும் ஒரு சின்ன சின்ன செயல்கள் செய்யறோம்ல, சின்ன சின்ன செயல்பாடுகள் மூலமா நம்ம மாத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, காலத்திற்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு போனோம் அப்படின்னா நம்மளை யாரும் கீழே இறக்க முடியாது. நம்மளா கெடுத்துக்கிட்டு வெளியில போனோமா ஒழிய நம்மளுடைய வளர்ச்சி என்பது மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா போச்சு அப்படின்னா அப்படியே இறங்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் இறங்கலாம். இறங்கினாலும் திரும்பி ரெக்கவர் ஆயிடலாம். அந்த லிப்ட்ல போற மாதிரி வேகமா போயிட்டு வேகமா இறங்கிட மாட்டான். நம்மளுடைய வெற்றி எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு மாடிப்படியில ஏறுற மாதிரி இருக்கணுங்க. மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா ஏறி கொஞ்சம் கொஞ்சமா உயரமான இடத்த போகணும். அப்படியே அங்கிருந்து இறங்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் இறங்கலாம், திரும்பி சுதாரிச்சு திரும்பி பழையபடி மேல் நோக்கி பயணிக்கலாம். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய வெற்றி மாடிப்படி போல இருக்கணுமா இல்ல லிப்ட் எஸ்கலேட்டர் போல இருக்கணுமாங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்காங்க.
என்னோட பார்வையில நான் சொல்ல வர்ற ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுடைய வெற்றி என்பது மாடிப்படியில் ஏறக்கூடியதாக ஒன்றாக இருந்தாலும் கீழே விழுந்தா கூட கொஞ்சம் தான் விழுந்து திரும்பி சுதாரிச்சு எந்திரிச்சு போயிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு ஒரு பயன் இல்லாட்டியும் யாரோ ஒரு நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app.